தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் சிவகார்த்திகேயன். தனது காமெடி கலந்த நடிப்பால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினர் மத்தியிலும் தனக்கென தனி இடம் பிடித்துள்ளார். குறிப்பாக குடும்ப கதைக்களம் கொண்ட திரைப்படங்களை தேர்வு செய்வதன் மூலம் ஃபேமிலி ஆடியன்ஸ்களையும் தன்வசம் கொண்டுள்ளார். சமீபத்தில் அவர் நடித்த அயலான் திரைப்படம் வெளியான நிலையில் S K twenty one திரைப்படத்தில் ராணுவ வீரராக நடித்து வருகிறார். அதற்காக அவர் தனது உடலை தயார்படுத்திக் கொள்ளும் வீடியோ வெளியாகி வைரலானது. இந்த திரைப்படத்தின் ட்ரீசர் இன்று மாலை வெளியாகிறது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. சிவகார்த்திகேயன் தனியார் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்து பின்பு ஹீரோவாக உயர்ந்தவர் என்று அனைவருக்கும் தெரியும். பல மேடை நிகழ்ச்சிகளையும் அவர் தொகுத்து வழங்கியதும் உண்டு. திரைப்படங்கள் சிறிய கதாபாத்திரங்களில் நடிக்க தொடங்கிய சிவகார்த்திகேயன் இன்று மக்கள் விரும்பும் ஹீரோவாக உயர்ந்துள்ளார். ஆனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே அஜித்துடன் சிவகார்த்திகேயன் இணைந்து நடித்துள்ளார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆமாம், உண்மைதான் அது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ajith நயன்தாரா நடிப்பில் வெளியான ஏகன் திரைப்படத்தில் அஜித்துடன் ஒரு காட்சியில் மட்டும் சிவகார்த்திகேயன் நடித்திருப்பார். தற்பொழுது அந்த புகைப்படம் இணையத்தில் வெளியாகி வைரலாக வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.